panguniuthiram என்பது தமிழர் பாரம்பரியத்தில் மிகவும் முக்கியமான நாள். இது பங்குனி மாதத்தில் உத்திரம் நட்சத்திரம் இருக்கும் நேரத்தில் கொண்டாடப்படுகிறது. பங்குனி மாதம் என்பது tamil காலண்டரில் பன்னிரண்டாவது மற்றும் கடைசி மாதமாகும். நட்சத்திரங்களில் பன்னிரண்டாவது நட்சத்திரம் உத்திரம். எனவே பன்னிரண்டு கை வேலவனுக்கு சிறப்பான தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரும்போது பல தெய்வீக கல்யாணங்கள் நடந்ததாக நம்பப்படுகிறது. தேவயானை திருமணம் முருகனுடன் இந்த நாளில் நடந்ததாக நம்பப்படுவதால் இது முருக பக்தர்களுக்கு மிக முக்கியமான திருநாளாகும். காஞ்சிபுரத்தில் பார்வதி தேவியார் கௌரி வடிவில் சிவனுடன் கல்யாணம் செய்ததாக நம்பப்படுவதால் இந்த நாளை கௌரி கல்யாணம் என்றும் அழைக்கிறார்கள். இதே நாளில் மகாலட்சுமி தேவி பால் கடலுக்குள் கடைந்தபோது பூமியில் அவதரித்ததாக நம்பப்படுவதால் இந்த நாளை மகாலட்சுமி ஜெயந்தி என்றும் கூறுகிறார்கள். மேலும் ஐயப்ப சுவாமி இந்நாளில் பிறந்ததாக நம்பப்படுகிறது. அவர் சிவபெருமான் மற்றும் விஷ்ணுவின் மோகினி வடிவத்தின் இணைப்பால் பிறந்தார். பங்குனி உத்தர கல்யாணத் திருவிழா பசுவாகிய ஆன்மா பதியாகிய சிவத்துடன் இணைவதாக ஓர் உயர்ந்த நிலையினை எடுத்துக் காட்டுகின்றது. இத்தினத்தில் அம்மையப்பனை குறித்து சைவர்கள் விரதமிருப்பர். பகற்பொழுது உணவு உட்கொள்ளாது இரவில் பால், பழம் போன்ற உணவு வகைகளை உட்கொண்டு விரதம் அனுஷ்டிப்பர். இதனை கல்யாண சுந்தர விரதம் என்றும் அழைப்பர். இளைஞர்களும் கன்னிகளும் இத்தினத்தில் சிவனையும் முருகனையும் திருமணக் கோலத்தில் வணங்கி வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் என நம்பப்படுகிறது. panguniuthiram இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை. உத்திர நட்சத்திரம் தொடக்கம் ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மதியம் பன்னிரண்டு மணிக்கு. உத்திர நட்சத்திரம் முடிவு ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடத்திற்கு.